Hello my dear, நான் உங்கள் காமெடி terrorist. எல்லாரும் நல்லா இருப்பீங்க, நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். என்னடா நீ இன்னும் இருக்கியா அப்படின்னு பல பேர் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக நான் இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் சந்திக்கிறேன். அதாவது ரொம்ப நாள்ன்றதோட சில மாதங்கள் கழிச்சு நான் உங்களை சந்திக்கிறேன். எதனால இவ்வளோ பிரேக்கு, எதனால இவ்வளோ ஒரு இதுனா, ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்ல முடியும், ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்ல முடியாத சூழ்நிலை. அதனால முக்கியமாக மொபைல் ஃபோனு, என் மொபைல் ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ்ன்றது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வர்றதுக்கு கூட சுத்தமாக ஸ்டோரேஜே இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாகிருச்சு. மொபைல் கண்டிப்பாக வேணுன்றதுக்காண்டி நம்மளால் காத்துக்கிட்டு நல்லபடியாக அதுக்கான விஷயங்கள் அமைஞ்சிருச்சு. நான் உங்கள் வீடியோ உங்க பார்க்க முடியல, வீடியோ தொடர்ந்து போடுங்க அப்படின்னு பாதி பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து கேட்டிருந்தீங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். ரெண்டாவது, நம்ம சப்ஸ்கிரைப் இருக்கிற சப்ஸ்கிரைப்லாம் குறைஞ்சிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த சேனலே முடங்கிருச்சுன்னு பாதி பேர் என்ன செய்கிறாங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் ஆகி டவுன் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகல. அதுக்குள்ளேயுமே இப்போ வந்து சப்ஸ்கிரைபும் குறைஞ்சிறாங்க, வாட்ச் ஹவர்ஸும் குறைஞ்சிருச்சு. அதனால் மீண்டும் நான் வரணும்னா அது உங்களுடைய உதவி எனக்கு கண்டிப்பாக வேணும். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் என்னை அடுத்தடுத்து வீடியோ போட தூண்டும். உண்மையை பேசணும், உரக்க பேசணும் அப்படின்றதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக முக்கியம். அந்த 2 மாத காலத்தில் வந்து நிறையா செய்திகள், அதாவது நான் நினச்சி கூட பார்க்க முடியாத செய்திகள், நிறைய விஷயங்கள்லாம் சொல்லணும்னு தோணும். ஆனால் என்கிட்ட தான் மொபைல் இல்லாத காரணத்தினால என்னால் சொல்ல முடியலை. நிறையா விஷயங்கள் நடந்துருச்சு இந்த 2 மாத காலங்களில். அப்படி செய்திகள் வந்து கொட்டி கிடக்கு. பாதி செய்திகள் சொல்லப்படுது, பாதி செய்திகள் சொல்லப்படாமல் மறைக்கப்படுது. மறைக்கப்பட்ட செய்திகள் கண்டிப்பாக வெளிக்கொண்டு வரணும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து என்னை ஆதரவளிங்க, குறிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் என்னை தொடர்ந்து வீடியோ போட ஊக்குவிக்கும். இனி வந்து தொடர்ந்து வீடியோ வரும். உங்களுடைய ஆதரவோடு வேணும். இனி உங்களுடைய ஆதரவில் தான் நான் பயணிக்க போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு முதலாவதாக சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை மன்னிச்சு மீண்டும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.